வணக்கம். பகவான் ராமகிருஷ்ணர் ரொம்ப நேசித்த மதுர் பாபு எப்போவுமே அவருக்காக எல்லாம் பண்ணுவார். வாழ்வியலில் என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த கோயிலுடைய நிர்வாகி ஒரு நாள் என்ன பண்ணார்னா, ஒரு அழகான சால்வையை வாங்கிட்டு வந்து ராமகிருஷ்ணருக்கு கொடுக்குறாரு. இது உங்களுக்கு தான் குருதேவர், இது உங்களுக்காக தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்க்குறாரு ராமகிருஷ்ணர். வாங்கி பார்த்துட்டு, இது அழகாக இருக்குல்ல, இவ்வளோ வேலைப்பாடெல்லாம் இருக்கே, நல்லா இருக்கும் போல, இது குளிர் தாங்கும்ல அப்படின்லாம் கேட்குறாரு. எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் காட்டுறாரு. மதுர் பாபு வாங்கி கொடுத்தான், மதுர் பாபு வாங்கி கொடுத்தான் அப்படின்னு எல்லாத்துட்டையும் காட்டிகிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து, இது என்ன இது, இதில் நான் ஆசை வைக்கக்கூடாது, இதில் போய் நான் பற்றுதல் வச்சுட்டு இதை ஒரு பெரிய விஷயமா நான் தூக்கிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு திரியிறேனே அப்படின்னு சொல்லிட்டு. மகான்கள் எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தான் ஈஸியாக ஒரு பொருளை வாங்கணும், ஒரு பொருளை பார்த்த உடனே நமக்கு அது மேலே பற்றுதல் வந்துடும், அதை வாங்கணும்னு நினைப்போம். மகான்களுக்கு வந்து அப்படி அப்படி ஏதாவது நேர்ந்தால் கூட தப்பித்து கொள்வார்கள். அது அவ்வளோ அவ்வளோ வைராக்கியம் அவங்களுக்கு, இந்த பற்றுதல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ராமகிருஷ்ணர் என்ன பண்ணுவார்னா, அந்த பட்டு துணியை எடுத்து இது மேலே நான் ஆசைப்பட்டிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை கீழே போட்டு மிதிப்பார், குழந்த மாதிரி மிதிச்சுட்டு தூ தூன்னு துப்பி தூக்கி போட்டு எரிச்சிருவார். இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு ஒரு கோஷ்டி இருக்கும் இல்லையா கோயிலில், தட்சிணேஸ்வரத்தில் இது மாதிரி போய் சொல்கிறதுக்குனே ஒருத்தவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி மதுர் பாபுவோட அலுவலகத்தில் போய் இந்த மாதிரி அவர் வந்து நீங்கள் கொடுத்ததை எல்லாத்துக்கும் காட்டினார், ஆனால் திடீர்னு என்ன நினச்சாரோ என்னமோ அதை கீழே போட்டு மிதித்து எரிச்சிட்டாரு அப்படின்வாங்க. அப்போ அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், அவர் ஞானி அப்படிங்கிறத வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு, நான் நினச்சது சரியாக தான் போச்சு, நான் யூகிச்சது சரி அப்படின்னாராம். அந்த மாதிரி இதே மாதிரி மகான்கள் நிறைய பேர் வந்து நடந்திருக்காங்க. இது மாதிரி ஒருத்தர் ராமகிருஷ்ணர்கிட்ட, குருதேவரே நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அது அப்படின்னு, எந்த பரிசையும் அவர் கையால் கூட தொட மாட்டார். என்ன அப்படின்னு கேட்குறாரு. மூட்டை நிறைய தங்க காயின் இப்படி பார்த்தாரு அவர். ஒரு கொடுத்தான்னு அவர் சொல்ல, அவர் கையால் கூட தொடலை. அவர் நேராக போய் கங்கையில் போய் எல்லாத்தையும் போட்டுரு அப்படிங்கிறாரு. என்னது கங்கையில் போய் போடணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், கங்கையில் போய் போட்டு வந்துரு அப்படின்னாரு. எனக்கு அது தேவையில்ல, இப்போ நீ அந்த பொருளை என்கிட்ட கொடுத்துட்டே இல்லை, அந்த பொருள் எனக்கு சொந்தமானது, நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதை பொருள் மேலே இருக்கிற பற்றுதலை நீ விட்டுரு அப்படின்னு சொல்லிடுவார். கொண்டு போய் உன் கையால் கங்கையில் போடு அப்படின்னுவார். போய் ரொம்ப நேரம் ஆகும். அந்த மனிதர் போய் வரவே இல்லை. ஒரு ஆளை விட்டு என்ன பண்ணிகிட்ருக்காரு போய் பாரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காயினாக எடுத்து எடுத்து கங்கையில் போட்டுட்டு இருந்தாராம்.
அதுக்கப்புறம் இதுக்கு ராமகிருஷ்ணர் சொன்னாராம், இதுக்கு நீயே அந்த மூட்டையை வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு. அதோ பெரிய மூட்டை கிடையாது, ஒரு கையில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு சின்ன மூட்டை தான், அதில் தங்க காயின் வச்சுருந்துருக்காரு. இந்த மாதிரி மகான்கள் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பகவான் ராமகிருஷ்ணர் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி மக்களுக்கு வந்து அதை புரிய வைப்பார். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுடைய தன்மையை பொறுத்து. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.